பத்து மணி நேரத்தில் ஐம்பத்தி ஏழு பேர் ப.லி, நூற்றி எழுபத்தி இரண்டு பேர் ப.டுகா.ய.ம். தீராத காசா து.ய.ர.ம். திங்கட்கிழமை கான் யூனிஸ் பகுதியில் உள்ள நான்கு லட்சம் பேரை திடீரென வெளியேற உத்தரவிட்ட இஸ்ரேல் சில மணி நேரங்களில் எதிர்பாரா தாக்குதலை தொடங்கியது. கடந்த சில நாட்களில் நடத்தப்பட்ட மிக பெரும் இனப்படுகொலையாக இது பார்க்கப்படுகிறது. வானிலிருந்து அடுத்தடுத்து குண்டுகளை வீசியதால் மக்கள் எங்கு செல்வது என தெரியாமல் தவித்தனர். சுமார் ஆயிரத்து இருநூறு பேர் காசா சுகாதாரத்துறைக்கு அவசர அழைப்புகளை விடுத்தனர். பத்து மணி நேரம் நீடித்த இந்த தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட ஐம்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டனர். நூற்றி எழுபத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இதுகுறித்து காசாவாசியான அகமது சம்மோர் கூறியதாவது: நாங்கள் சேர்ந்து விட்டோம். காசாவில் நாங்கள் துவண்டு விட்டோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் எங்கள் குழந்தைகள் வீர மரணத்தை சந்திக்கின்றனர். இது எனது குழந்தையின் ரத்தம். இன்னும் இது காயவில்லை. இந்த இடத்தை காலி செய்ய சொல்லி யாரும் சொல்லவில்லை. திடீரென நான்கு அடுக்குமாடி குண்டுவீச்சில் சரிந்து விழுந்தது. இவ்வாறு தெரிவித்தார். காசா மீதான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளின் தாக்குதல் திங்கட்கிழமையன்று இருநூற்று தொண்ணூறாவது நாளை எட்டியது. தற்போது வரை கொல்லப்பட்ட காசா மக்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதாயிரத்து ஆறை எட்டியுள்ளது. எண்பத்தி ஒன்பதாயிரத்து எட்நூற்று பதினெட்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். உலக நாடுகள் தொடர்ந்து இந்த போரில் மக்கள் சாவதை வேடிக்கை பார்த்து வருவது குறிப்பிடத்தக்கது.